ஒழுங்கா மண்ணை வெட்டுங்கடா. 3 வேளை சோத்த வெட்டுறீங்கல்ல. ஏய், இவங்களை கவனி.
Okay sir. என்ன வேலை பாக்குற? தெரியாம தான் கேக்குறேன். எத்தனை நாள் ஜெயிலுக்கு வந்திருக்க?
2 தடவை, 8 தடவை, 7 தடவை, 9 தடவை, 4 வாட்டி, 18 தடவை.
நீ நீ
ஏண்டா இது என்ன சபரிமலையா? 6 தரம் வந்தேன், 8 தரம் வந்தேன், 18 தரம் வந்தேன்னு சொல்றதுக்கு ஒரு தடவை இங்க வந்தாலே அது கேவலம் தான்டா.
அப்படி இல்ல சார். சபரிமலைக்கு 2 தடவை போனோம்னா கன்னிச்சாமி, 18 தடவை போனோம்னா குருசாமி, ஜெயிலுக்கு 2 தடவை போனோம்னா கன்னி திருடன், 18 தடவை போனோம்னா குரு திருடன்.
சபாஷ், நாக்க வச்சுக்கிட்டு இவ்வளவு சாதுரியமா பேசுறியே, இந்த சாமர்த்தியத்தை நீ வேற தொழில காமிச்சிருந்தேன்னா இந்நேரம் நீ ஏன் லெவலுக்கு வந்திருப்ப.
ஆமா, பெரிய பொல்லாத லெவலு. 18 வருஷமா இங்க இருக்க கைதியோட சேர்ந்து திரியுறீங்க, லெவலை பத்தி பேச வந்துட்டாரு.
என் தலையை எழுத்துறா, அதை மறைக்கதான் கபாலத்துல தொப்பிய கவுத்து இருக்கிற.
ஏன் எழுத்து வெளியே தெரிஞ்சிரும்னா?
ஆமா, தெரிஞ்சிட்டாலும் படிச்சு கிழிச்சிருவீங்க. ஏய், நான் இருக்க வேண்டிய இடமே வேறடா.
என்ன சார் சொல்றீங்க?
ஒலிம்பிக்ஸ், ஏசியா. ஏய், சின்ன வயசுல நான் விளையாடாத விளையாட்டே கிடையாது. எல்லாத்துலயும் நான் தான் சாம்பியன். ஆமா, ஒண்ணு இல்ல, இந்த ஓட்ட பந்தயத்தை எடுத்துக்க.
கொஞ்சமா விடுங்க.
நான் வச்ச ரெக்கார்ட இன்னி வரைக்கும் எந்த பயலாலையும் பிரேக் பண்ண முடியல.
ஓட்ட பந்தயத்துல ரெக்கார்டு வச்சிருக்கீங்களா?
ஏ
யார்கிட்ட சார் கதை விடுறீங்க? என்ன என்ன மூக்குல முடி முளைச்சவன் நினைச்சீங்களா?
மூடுறா வாய. அன்னைக்கு மட்டும் இல்லடா, இப்பவும் கூட சரி. இந்த காம்பவுண்ட் சோத்தை பாத்தியா? 3 கிலோமீட்டர் சுத்தளவு. இத ஒரு ரவுண்ட் அடிக்க ஒரு நிமிஷத்துல என்னால முடியும்.
சார், நீங்க ஒரு நிமிஷத்துல ஓடுவீங்க, நான் அரை நிமிஷத்துல ஓடுவேன் சார்.
கிழிச்ச நீ இத அரை நிமிஷத்துல ஒரு ரவுண்ட் சுத்தி வந்துட்டேன்னா நான் வார்டன் வேலையே விட்டுறேன்.
பார்க்கலாமா?
சவாலா?
சவால்.
பாப்போம்.
கம்ப கீழே போடுங்க, பிடிங்க தட்ட, என்னங்க.
டேய், எல்லாரும் ஒரு தடவை கை தட்டுங்க. 1 2 3 4.
ஓடுற மாறா கேனே. ட்ரெஸ் மாத்தியாச்சு, மூஞ்ச மாத்தணுமே. இப்படியே சொந்த மூஞ்சோட அலைஞ்சோம்னா நமக்கு ஆபத்தாச்சே. மறுபடியும் ஜெயில தூக்கி போடுவான் அந்த ஜெயிலர் பாவி பையன். என்னது வெறும் பொம்மையா இருக்கு? கடையில யாரையும் காணா. ஓஹோ, விக்கு விக்கிற இடம் போல் இருக்கு. மனுஷனா நீ?
ஏன் அப்படி மண்டியோட மண்டியா செட் ஆகி உட்கார்ந்திருக்க?
டீப்பா திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏன் டிஸ்டர்ப்?
திங்க் பண்றியா? திங்க் பண்ற அளவுக்கு இந்த மண்டல இனிமேல் என்ன இருக்கு?
யோ, இந்த கை கலப்பெல்லாம் வேண்டாம்.
சாரிண்ணே, ஒண்ணு இல்லண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
ஆமா, எதுக்கு வந்த? என்ன?
இது என்ன செத்தவங்க முடியா?
ஆமா, நேர சுடுகாட்டுக்கு போய் செத்து போனவங்க முடியல.
ஓ அப்படியா?
போயா டுபுக்கு.
டுபுக்கா? ஏய் வார்த்தையால் அப்புறம் என்ன உயிரோட இருக்க புடுங்க முடியாது.
ஆமா, உயிரோட இருக்கிற தலைமுடி பிச்சா என்ன பிச்சுவாயா? ஏயா இத பார்த்தா என்ன தெரியலையா? பாரியா.
ஓஹோ, இப்ப தெரியுது, இப்ப தெரியுது. இந்த அரசியல்வாதிங்க எல்லாம் தோத்துட்டுனா முட்டை எடுத்துக்கன்னு சவால் விடுறாங்களே, அந்த முடியாது.
அதேதான். ஆமா, எதுக்கு வந்த? என்ன விஷயம்?
ஓஹோ, இருக்கட்டும். ஒண்ணுமில்லப்பா, எங்க காலேஜ்ல நான் +2 பாஸ் பண்ணிருக்கேன்.
+2.
ஆமா, அதுக்கு ஒரு பங்கன் வச்சு மாறுவேட போட்டின்னு ஒண்ணு நடத்துறாங்க.
ம்.
அதுக்கு இந்த விக்கு, இந்த மீச, தாடி எல்லாம் தேவைப்படுது. இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வாடகை என்னவோ அத.
தரலாம், தரலாமே. டெய்லி 10 ரூபா வாடகை.
என்னம்மா பத்தா? ஏன் மாசம் பத்தா வாங்கி கூடாதா? சரியா சரி.
10 ரூபா இருந்தா கூட இல்லைன்னா போடா.
என்ன போடா வாடான்னு இருக்க? ரைட்டு ரைட்டு ரைட்டுங்கிறல்ல, ரைட்டுங்கிற அப்புறம் வேட்டியை மடிச்சுக்கிட்டு இருக்க? உனக்கு கூட வேட்டியா? ரொம்ப துடிப்பான ஆளா இருப்பான் போல் இருக்கே.
இதை மட்டும் எடுத்துக்க. இந்த தாடி மீச.
ரொம்ப நன்றிண்ணே. மாத்தீங்களா? அப்புறம் ஒரே ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லுப்பா, நல்ல விஷயமா தான் கேட்கறதுல தப்பு இல்லையே.
அதான் அதான் தப்பி தவறி செவரோரமோ மரத்திலேயோ சாஞ்சு கிஞ்சி தூங்கிறாங்க. இல்ல பள்ளி நினைச்சு பசங்க கல்லால் அடிச்சு கொன்ற போறாங்க.
புருஷன் பொண்டாட்டி சண்டை பொழுது விடிஞ்சா போயிடும்னு சொல்லுவாங்க. இந்த ஆளு ஒரு மனுஷனா? இனிமே இந்த ஆளுகிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன்.
ஏங்க கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுங்க, ரொம்ப தாகமா இருக்கு.
இருப்பா, கொண்டு வரேன்.
ஒண்ணும் செட் ஆக மாட்டேங்குதே.
இந்தாங்க தம்பி.
நன்றிங்க. ஏமா, இந்த செம்பு நீங்க புதுசா வாங்குறப்ப என்ன விலைக்கு வாங்கிருப்பீங்க?
இது வாங்கல, என் பிறந்த வீட்டுல சீதனமா கொடுத்தது. என்ன அப்பவே ஒரு 100 ரூபாய் இருக்கும்.
அப்பவே 100 ரூபாயா?
ஆமா,
இல்ல இப்ப இந்த செம்பை வித்தா என்ன விலைக்கு போகும்?
என்ன ஒரு 70 ரூபாய்க்கு போகும்.
என்னங்கம்மா விளையாட்டுத்தனமா பேசுறீங்க? அப்பவே 100 ரூபாய்க்கு போச்சுன்னா இன்னைக்கு 300 ரூபாய்க்கு போகும். ஆமா, அது சரி, இந்த பழைய ஜாமான்லாம் வாங்குற கடை எதுவும் பக்கத்துல இருக்கா?
மூணாவது தெரு முனையில இருக்குங்க.
ஓஹோ,
ஆமா, இதெல்லாம் எதுக்கா கேக்குறீங்க?
இல்லம்மா, உங்க குடும்பத்துல திடீர்னு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி பொருள்லாம் என்ன விலைக்கு போகும்னு நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா உங்க மாதிரி குடும்ப பொம்பளை எல்லாம் முதல்ல இதை தெரிஞ்சுக்கிறோம்.
அடடடடட, இந்த சின்ன வயசுல எவ்வளவு புத்திசாலித்தனமா பேசுறீங்க. குடும்பத்துல கஷ்டம்னு வந்துட்டா அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு அக்கு வேற ஆணி வேற நல்லா பிரிச்சு சொல்லிட்டீங்க.
ஆமா மாமா, அதாவது இந்த செம்பு அண்டாலாம் எனக்கு இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். இதெல்லாம் நான் பெருசாவே எடுக்கிறது இல்லம்மா.
யாரோ ஒரு பையன் வாட்ட சாட்டமா ஜடாமுடியோட நிக்கிறான். அவன் மூஞ்சி மோரக்கட்டைய பார்த்தா அநேகமா அவளுடைய உறவுக்காரன் நினைக்கிறேன். இந்த சண்டைய வச்சு நம்மள வீட்டை விட்டே துரத்தலான்னு பாக்குறான். நடக்காது. அந்த பயலையே என் பக்கம் இழுத்துக்கிட்டு அவ வாய அடைக்கிறேன்.
அட பாவி, இது ஓ வீடா? பிடிச்சானா மறுபடியும் ஜெயில தள்ளி கல்லு உடைக்க விட்டுருவானே. ஐயோ அம்மா, நான் போயிட்டு வரட்டுங்களா?
என்ன தம்பி, வராதவன் வந்திருக்கிற, ஒரு 2 நாள் தங்கிட்டு போறது என்ன குறைஞ்சா போயிடுவேங்கிற.
ஓ, உன் சொந்தக்காரனா? இவனை ஏன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு உன் வாயை அடைக்கிற? ஏன் தம்பி, தங்கிட்டு தான் போயேன். நானா உன்னை போ சொன்னேன், நீ தானே போறேன்னு சொன்ன. வா தம்பி.
ஒண்ணுமே புரியலையே.
போங்க தம்பி, போங்க.
ஆஹா, இந்த மாறு வேஷத்துல வார்டனுக்கு நம்மள அடையாளம் தெரியல. இத வச்சு இந்த வீட்டுல இருக்கிறதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் சுத்திட்டு கிளம்பிட வேண்டியதா. கடவுளே, அது வரைக்கும் எவன் கண்ணுல என்னை காட்டி கொடுத்துறாரா, காட்டி கொடுத்துறாரா.
யார் அது தாடி வச்சுட்டு வந்திருக்குது?
அவன் உங்க அப்பாவுக்கு வேண்டப்பட்டவன்டி. உன்னை பொண்ணு கேட்டு சோதனை பண்றதுக்காக வந்திருக்கான். நீ அவங்கிட்ட கொஞ்சம் தாராளமாவே நடந்துக்க. என்ன போ.
அப்பா,
அம்மா, நம்ம வீட்டுக்கு யார் வந்திருக்கா தெரியுமா?
எல்லாத்தையும் அம்மா சொல்லிட்டாங்க.
பக்குவமா நடந்துக்க.
ஏங்க நீங்க
நான் இந்த வீட்டுக்கு ஒரே பொண்ணு.
ஒரே பொண்ணா? ஓஹோ, நான்
உங்களை பத்தி அப்பாவும் அம்மாவும் நிறைய சொல்லிருக்காங்க.
சொல்லிட்டாங்களா?
ஆமா, அரையும் குறையுமா எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, குளிச்சு 6-7 நாள் ஆயிருச்சு, ஒரே நாத்தம். இங்க பாத்ரூம் ஏதாச்சும் இருக்குங்களா?
பாத்ரூம் காமிக்கிறது என்னங்க, உங்களை குளிப்பாட்டியே விடுறேன், வாங்க.
எது, நீங்க என்ன குளிப்பாட்டுறீங்களா? ஐயோ, எனக்கு தனியா குளிச்சாங்க பழக்கம். வேற யாராச்சும் பக்கத்துல இருந்தா கூச்சமா இருக்கும்.
அட, இதுக்கு எதுக்கு கூச்சப்படுறீங்க? வாங்க வாங்க.
வேணாங்க, வேணாம், வேணாம், என்னங்க வேணாங்க.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.